ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஜென்ரல் சயின்ஸில் நம்ம பார்க்க போகிறது விசையும் அழுத்தமும் அப்படிங்கிற பாடம் தான். இந்த பாடம் 8th ஸ்டாண்டர்டில் செகண்ட் லெசனாக இருக்குது. ஒரு முறை புத்தகத்தில் இந்த லெசனை படிச்சுட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ஒரு பொருள் இயங்கும் திசைக்கு எதிரான திசையில் விசையை செலுத்தினால் அப்பொருளின் இயக்கமானது என்னவாகும்? ஒரு பொருள் இயங்கும் திசைக்கு எதிரான திசையில் விசையை செலுத்தினால் அப்பொருளின் இயக்கமானது நின்றுவிடும். திரவத்தினால் பெறப்படும் அழுத்தம் எதனால் அதிகரிக்கிறது? திரவத்தினால் பெறப்படும் அழுத்தம் எதனால் அதிகரிக்கிறது அப்படின்னா திரவத்தின் அடர்த்தி மற்றும் திரவ தம்ப உயரம் ரெண்டின் காரணமாக அதிகரிக்குது. அழுத்தத்தின் அலகு என்ன? அழுத்தத்தின் அலகு என்ன? ஆன்சர் பாஸ்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா என் பர் மீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? கடல் மட்டத்தில் வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு என்ன? கடல் மட்டத்தில் வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு என்ன? ஆன்சர் 76 சேம மீட்டர் பாதரச தம்பம். ஓகேங்களா? பாஸ்கல் விதி இதில் பயன்படுகிறது. பாஸ்கல் விதி கீழ்கண்ட எதில் பயன்படுது? ஆன்சர் நீரியல் உயர்த்தி, தடை செலுத்தி, அழுத்தப்பட்ட பொதி. இது எல்லாத்துலேயுமே பாஸ்கல் விதி பயன்படுது. கீழ்காணும் திரவங்களில் எது அதிக பாகுநிலை உடையது? கீழ்காணும் திரவங்களில் எது அதிக பாகுநிலை உடையது? ஆன்சர் கிரீஸ். பாகுநிலையின் அலகு என்ன? பாகுநிலையின் அலகு என்ன? Answer boys. ஆழம் அதிகரிக்கும் போது திரவத்தின் அழுத்தம் என்ன? ஆழம் அதிகரிக்கும் போது திரவத்தின் அழுத்தம் அதிகரிக்கும். கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. எண் மதிப்பும் திசையும் கொண்டுள்ளதால் விசை ஒரு ஸ்கேலார் அளவாகும். விசையின் அலகு நியூட்டன் ஆகும். இதில் எது சரியானது அப்படின்னா முதல் கூற்று தவறானது, இரண்டாவது கூற்று சரி. எந்த ஒரு பொருளின் புறப்பரப்பிற்கும் செங்குத்தாக செயல்படும் விசை டேஷ் எனப்படும். ஆன்சர் உந்து விசை எனப்படும். ஒரு பொருளின் ஒரு சதுர மீட்டர் புறப்பரப்பின் மீது செங்குத்தாக செயல்படும் விசை டேஷ் என வரையறுக்கப்படுகிறது. ஆன்சர் அழுத்தம் என வரையறுக்கப்படுது. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. விசையால் செலுத்தப்படும் அழுத்தம் விசையின் எண் மதிப்பையும் அது செயல்படுத்தப்படும் தொடுபரப்பையும் சார்ந்திருக்கும். ஒட்டகத்தின் அகன்ற பாதங்கள் மணலின் அதிகப்படியான பரப்புடன் தொடர்பு கொள்கின்றன. இதனால் அழுத்தம் குறைந்து மணலில் ஒட்டகம் எளிதாக நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சரியானது அப்படின்னா ரெண்டு கூற்றுகளுமே சரி. ஒரு பொருளின் மீதான அழுத்தத்தை அதிகரிக்க அதன் மீது செயல்படும் டேஷ் விசையை அதிகரிக்க வேண்டும்.
ஆன்சர் உந்து விசையை அதிகரிக்க வேண்டும். புவியின் ஓரலகு புறப்பரப்பின் மீது கீழ்நோக்கி செயல்படும் வளிமண்டல விசை டேஸ் எனப்படும். புவியின் ஓரலகு புறப்பரப்பின் மீது கீழ்நோக்கி செயல்படும் வளிமண்டல விசை டேஷ் எனப்படும். ஆன்சர் வளிமண்டல அழுத்தம். கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. ஒரு பொருளின் மீதான அழுத்தத்தை அதிகரிக்க உந்து விசை செயல்படும் பரப்பை குறைக்க வேண்டும். வளிமண்டல அழுத்தம் பாதரசமானி என்ற கருவியால் அளக்கப்படுகிறது. ஆன்சர் முதல் கூற்றும் சரிதான், இரண்டாவது கூற்றும் சரிதான். எளிய பாதரசமானி முதன் முதலில் டேஷ் என்பவரால் உருவாக்கப்பட்டது. ஆன்சர் டாரிசெல்லி என்பவரால் உருவாக்கப்பட்டது. புவி பரப்பின் மேல் இருந்து உயரம் அதிகரிக்கும் போது வளிமண்டல அழுத்தம், புவி பரப்பின் மேல் இருந்து உயரம் அதிகரிக்கும் போது வளிமண்டலத்தின் அழுத்தம் குறையும். ஒரு வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு என்ன? ஒரு வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு 1.01 × 10⁵ Newton per metre square -2. ஓகேங்களா? மிதக்கும் அல்லது பகுதி அளவு நீரில் மூழ்கி இருக்கும் பொருளின் மீது நீரானது ஒரு மேல் நோக்கு விசையை செலுத்துகின்றது. இது டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் மிதப்பு விசை. கீழ்கண்ட கூற்றுக்களை கவனி. ஒரு பொருள் மிதப்பதை அல்லது மூழ்குவதை மேல் நோக்கி விசையே தீர்மானிக்கிறது. ஒரு பொருளின் எடை மேல் நோக்கு விசையை விட குறைவாக இருப்பதால் பொருளானது மூழ்கிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எது சரியானது அப்படின்னா முதல் கூற்று சரி, இரண்டாவது கூற்று தவறு. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. திரவங்கள் குறிப்பிட்ட ஆழத்தில் அனைத்து திசைகளிலும் சமமான அழுத்தத்தை செயல்படுத்துது. திரவத்தின் ஒரு புள்ளியில் செயல்படுத்தப்படும் அழுத்தம் அனைத்து திசைகளிலும் சமமாக பரவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சரியானது அப்படின்னா முதல் கூற்றும் சரிதான், இரண்டாவது கூற்றும் சரிதான். பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? கொடுக்கப்பட்ட பரப்பின் மீது செயல்படும் விசை அழுத்தம் எனப்படும். இயங்கும் பொருளின் உராய்வின் காரணமாக ஓய்வு நிலைக்கு வரும். ஆழம் குறையும் போது திரவ அழுத்தம் குறையும். உருளும் உராய்வு நழுவு உராய்வை விட சற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது தவறானது அப்படின்னா ஆப்ஷன் டி தான். மழைத்துளிகள் இயற்கையாகவே கோள வடிவத்தை பெற்றிருப்பதற்கு காரணம் என்ன? மழைத்துளிகள் இயற்கையாகவே கோள வடிவத்தை பெற்றிருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா பரப்பு இழுவிசை. கீழ்கண்ட கூற்றுக்களை கவனி. தாவரங்களில் உராய்வு விசை காரணமாக வேரிலிருந்து நீர் மேலே செல்கிறது. நீரியல் உயர்த்தி பாஸ்கல் விதியை அடிப்படையாக கொண்டு செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இதில் எது சரியானது அப்படின்னா முதல் கூற்று தவறு, ரெண்டாவது கூற்று சரி. ஓகேங்களா? கூற்றுகளை கவனி. நீரின் செங்குத்து விசை காரணமாக நீர் சிலந்தி ஆனது நீர்ப்பரப்பின் மீது எளிதாக நகர்ந்து போகுது. தாவரங்களின் வேர்கள் மூலம் உறிஞ்சப்படும் நீர் மூலக்கூறுகள் சைலம் திசு குழாயின் வழியே நுண்புழை ஏற்ற காரணமாக மேல் நோக்கி செல்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் கூற்று தவறு, இரண்டாவது கூற்று சரி. ஒரு திரவம் பாயும் பொழுது திரவங்களின் அடுத்தடுத்த அடுக்குகளுக்கு இடையே அவற்றின் சார்பியக்கத்தை எதிர்க்கும் வகையில் செயல்படும் விசை டேஷ் எனப்படும். ஆன்சர் பாகியல் விசை எனப்படும். கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. ஒப்புமை இயக்கத்தில் இருக்கும் பொருள்களின் ஒழுங்கற்ற வடிவியல் பரப்பின் காரணமாக உராய்வு விசை உருவாகிறது. உராய்வு விசையானது எப்பொழுதும் பொருளின் இயக்கத்திற்கு நேர் திசையில் செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்சர் முதல் கூற்று சரி, ரெண்டாவது கூற்று தவறு. பொறுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பொறுத்துக்க பாருங்கள். நிலை உராய்வு அப்படின்னா பொருள்கள் ஓய்வு நிலையில் உள்ளன அப்படின்னா இது. இயக்க உராய்வு அப்படின்னா பொருள்கள் இயக்கத்தில் உள்ளன. உருளும் உராய்வு அப்படின்னா குறைந்த உராய்வு. பாகுநிலை உராய்வு அப்படின்னா திரவ அடுக்குகளுக்கு இடையேயான உராய்வு. நழுவு உராய்வு அப்படின்னா பொருட்கள் நழுவுகின்றன அப்படின்னு அர்த்தம். திரவத்தின் புறப்பரப்பில் ஓரலகு நீளத்திற்கு செங்குத்தாக செயல்படும் விசை டேஸ் என வரையறுக்கப்படுகிறது. ஆன்சர் பரப்பு இழுவிசை என வரையறுக்கப்படுது. சிஜிஎஸ் அலகு முறையில் பாகியல் விசையின் அலகு என்ன? சிஜிஎஸ் அலகு முறையில் பாகியல் விசையின் அலகு பாய்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. கீழ்கண்ட கூற்றுக்களை கவனி. தொடுபரப்பு அதிகமாக இருந்தால் உராய்வு குறைவாக இருக்கும். உராய்வின் காரணமாகவே பேனா மூலம் நாம் காகிதத்தில் எழுத முடிகிறது. ஆன்சர் முதல் கூற்று தவறு, இரண்டாவது கூற்று சரி. பரப்பு இழுவிசையின் அலகு என்ன? பரப்பு இழுவிசையின் அலகு NM power -1. பொறுத்துக. பாதரச மானி. ஸோ பாதரச மானி அப்படிங்கிறது வளிமண்டல அழுத்தத்தை அளக்கலாம். தொடுபரப்பை அதிகரித்தல் அப்படின்னா உராய்வை அதிகரிக்கும். தொடுபரப்பை குறைச்சோம் அப்படின்னா உராய்வை குறைக்கும். உயவு பொருள் அப்படின்னா உராய்வை நீக்கும். ஒழுங்கற்ற பரப்பு அப்படின்னா உராய்விற்கான காரணமாக இருக்கும். ஓகேங்களா? கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. கூற்று: தோல் பைகளில் அகலமான பட்டைகள் அமைக்கப்படுகின்றன. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. கூற்று: தோல் பைகளில் அகலமான பட்டைகள் அமைக்கப்படுகின்றன. காரணம், அகலமான பட்டைகள் நீண்ட நாள் உழைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்சர் பாருங்க. கூற்று சரிதான், காரணம் தவறு. ஓகேங்களா?
எஸ்ஐ அலகுமுறையில் பாகியல் விசையின் அலகு என்ன? எஸ்ஐ அலகுமுறையில் பாகியல் விசையின் அலகு என்ன? ஆன்சர் NSM power -2. கீழ்கண்ட கூற்றுக்களை கவனி. கூற்று: கூர்மையான கத்தி காய்கறிகளை வெட்ட பயன்படும். காரணம், கூர்மையான முனைகள் அதிக அழுத்தத்தை தருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்சர் பாருங்கள், கூற்று மற்றும் காரணம் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். கீழ்கண்ட கூற்றுக்களை கவனி. நீர் சிலந்தி தண்ணீரின் மேல் எளிதாக நகர்ந்து செல்கிறது. நீரின் பரப்பு இழுவிசை இதற்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்சர் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 8th ஸ்டாண்டர்டுக்கு உண்டான செகண்ட் லெசன் முடிஞ்சிருச்சு. ஸோ ஆல்ரெடி நம்ம 8th ஸ்டாண்டர்டில் நிறைய லெசன்ஸ் போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணி அடுத்த லெசன் என்ன அப்படிங்கிறத நாங்கள் வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். ஸோ அது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.